அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸ்ஹபிஹி. ரப்பி யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா இல்லா பில்லாஹ் அலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய தர்மை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காரை குறித்து நமக்கு என்னெல்லாம் உபதேசங்களை செய்தார்கள், அவர்களுக்கான உரிமைகள் என்று எதையெல்லாம் நமக்கு சொல்லி காட்டினார்கள் என்பதை குறித்து இந்த தொடரிலே நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன அறிவுறுத்திய உபதேசங்களில் ஒன்றுதான் அண்டை வீட்டுக்காரர்கள் என்பது ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களில் ஒன்று, பாக்கியங்களில் ஒன்று என்று என்ன செஞ்சாங்க நமக்கு சொன்னார். இஸ்லாம் சொன்னாங்க, அர்பஉ மின ஸஆதா, நான்கு விஷயங்கள் மனிதனுடைய மகிழ்ச்சிக்குரியது. அதில் ஒன்று என்ன செஞ்சாங்க, அல் மர்அத்து சாலிஹா, நல்ல சாலிஹான மனைவி. இரண்டாவது வல் மஸ்கனுல் வாசியா, விசாலமான வீடு. மூன்றாவது வல் ஜாரு சாலிஹ், நல்ல அண்டை வீட்டுக்காரர், சாலிஹான அண்டை வீட்டுக்காரர். நாம் பிறருக்கு சாலிஹான அண்டை வீட்டுக்காரராக இருப்பதை இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று நாம் அதற்கு அடுத்தபடியாக நாம் என்ன சொன்னோம், பிறரை நமக்கு சாலிஹான அண்டை வீட்டுக்காரராக எதிர்பார்க்க. இன்றைக்கு நம்முடைய நிலையெல்லாம் என்ன சொன்னால், மற்றவர்கள் நமக்கு சாலிஹான அண்டை வீட்டுக்காரராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், எதிர்பார்க்கிறோம். நம்முடைய அண்டை வீட்டுக்காரர் நல்லவர்களா இல்லையே என்று கவலைப்படுகிறோம். நாம் அவரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. மற்றவர்கள் நமக்கு நடக்கவில்லை என்பதற்காக நாம் அவரிடத்தில் மோசமாக நடந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் மார்க்கம் நமக்கு அதற்கு அனுமதி வழங்கவில்லை. காரணம் என்ன? நாம் அவரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்கிற போது அவர்களும் நம்மிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறுவார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. என்றால் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அல் குர்ஆன் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுறான். நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க, அவன்கிட்ட நல்ல விதத்தில் நடந்தால் உங்களுடைய எதிரி கூட உங்களுக்கு நண்பனாக மாறிவிடுவான். அப்போ அதன் அடிப்படையில் அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நம்ம நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு அண்டை வீட்டுக்காரர் நல்லவர்களாக அமைந்தார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய மகிழ்ச்சியின் ஒரு அடையாளம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நான்காவதாக சொல்றாங்க, வல் மர்கபுல் ஹனி, நல்ல வாகனம். இந்த நான்குமே இருந்தது என்று சொன்னால் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை பெற்றுவிட்டான், மகிழ்ச்சி அடைந்த ஒரு மனிதனாக, சஆதத்துடைய ஒரு மனிதனாக அவன் மாறிவிட்டான் என்று சொல்கிறார்கள். இதே இந்த செய்தியை அப்படியே இது நேர் மாற்றமாக அமைந்து விட்டால், இந்த செய்தியில் என்ன செய்றாங்க, இது எல்லாமே நல்லதாக அமைந்து விட்டால், அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவி, அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான நம்முடைய தேவைக்கு ஏற்ப ஒரு வீடு, அதே போன்று வல் ஜாரு சாலிஹ், நல்ல அண்டை வீட்டுக்காரர், சாலிஹான் அண்டை வீட்டுக்காரர், வல் மர்கபுல் ஹனி, நல்ல வாகனம், இது நாளுமே அமைந்து விட்டது என்று சொன்னால் அவர் மகிழ்ச்சியானவர். அதே நேரத்தில் இதற்கு ஆப்போசிட்டாக ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அர்பவு மின ஷகாவா, நான்கு விஷயங்கள் மனிதனுடைய துர்பாகியத்திற்கான அடையாளம் என்று சொல்லிவிட்டு அல் ஜாரு சு, அதில் முதலாவது என்ன சொல்றாங்க, தீய மோசமான அண்டை வீட்டுக்காரர். இரண்டாவது வல் மர்அத்து சு, மோசமான மனைவி, வல் மஸ்கனு தையக், இடுக்கமான குறுகலான ஒரு வீடு, நெருக்கடியான வீடு, வல் மர்கபு சு, மோசமான வாகனம், அடிக்கடி பழுதாகின்ற, நமக்கு செலவை தந்து கொண்டிருக்கிற, சிரமத்தை தந்து கொண்டிருக்கிற, பாதி வழியில் போய் நின்று கொண்டிருக்கிற வாகனம் என்று என்ன செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நான்கு விஷயத்தை அப்படியே என்ன செஞ்சாங்க, நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் இரண்டிற்குமே இந்த நான்கு விஷயங்கள் காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் சொல்லி காட்டினார்கள். அப்போ இந்த நான்கும் நமக்கு நல்ல விதமாக அமைந்து விட்டது என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான அடையாளம். இந்த நான்கும் நமக்கு மோசமாக அமைந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் அது மகிழ்ச்சியின்மைக்கான அடையாளம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அதன் அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், நாம் நம்முடைய அண்டை வீட்டுக்காரருக்கு நாம் நல்ல ஒரு அண்டை வீட்டுக்காரா இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் இருந்தார்கள் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அண்டை வீட்டுக்காரர்களில் சிறந்தவர்களாக இருக்கிறவங்க தான் யாரு? அல்லாஹ்விடத்தில் சிறந்தவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் அஸ்ஹாபி இந்தல்லாஹி ஹைருஹும் லி சாஹிபி. தோழர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் தன்னுடைய தோழரிடத்தில் சிறந்தவராக யார் இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் என்று சொல்றாங்க. சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, வ ஹைருல் ஜீரானி இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அண்டை வீட்டுக்காரர்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் ஹைருஹும் லி ஜாரிஹி, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரிடத்தில் யார் வந்து சிறந்தவராக நடக்கிறாங்களோ. சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துகிறாங்க பாருங்க. தன்னுடைய அண்டை வீட்டுக்காரிடத்தில் யார் வந்து சாலிஹா நல்லவராக நடந்து கொள்கிறாரோ அவர் தான் யார்? அல்லாஹ்விடத்தில் என்னது அண்டை வீட்டுக்காரர் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் என்று நினைச்சாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இப்படி ஒரு மகத்தான ஒரு நன்மை, ஒரு அந்தஸ்தை அடைவதற்குரிய காரணமாக நினைச்சாங்க ரசூலுல்லாஹி அவர்கள். அண்டை வீட்டுக்காரரிடத்தில் ஒரு மனிதன் நல்ல விதமாக நடந்து கொள்வதை சொல்லி காட்டுகிறார்கள். அப்படியானால் நாம் நம்முடைய அண்டை வீட்டுக்காரரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கான முன்மாதிரி நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கான உபதேசங்களை அல்லாஹ்வின் தூதர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பலதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்களோடு உறவுகளை பேண வேண்டும், அவரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்வது என்பது ஒரு மூமினுடைய பண்பு, அவனுக்குரிய அடையாளம். அந்த அடையாளத்தை நாம் என்ன செய்யணும்? கடைபிடித்து வாழ வேண்டும். அவர்கள் நம்முடைய அண்டையில் இருக்கக்கூடியவர்கள் நம்மிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள விட்டாலும் இதுதான் நம்முடைய பண்பாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாழ்ந்து காட்டிய, அவர்கள் அறிவுறுத்திய, அவர்கள் நமக்கு சொன்ன உபதேசம் என்பதை நினைவில் கொண்டு அந்த உபதேசத்தை கடைபிடித்து நாமும் நம்முடைய அண்டை வீட்டுக்காரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.